எல்லாம் ஃபுல்லாக மேலே வந்துச்சு. கருவாடு தொக்கு செஞ்சு வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சிட்டோமா நம்ம எப்போ வேணாலும் நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு ரெட் கலரில். நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் போட்டிருக்கோம், எதுவுமே போடல. எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து கருவாடு தொக்கு செஞ்சு பாட்டிலில் பிடிச்சா ஆறு மாதம் ஆனாலும் ஒன்றும் ஆகாது. சும்மா கொஞ்சோண்டு எடுத்து ஒரு ஸ்பூன் சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறது பிசைஞ்சிக்கலாம். விவசாயம் வந்துட்டு இந்த மாதிரி சட்டியில் ஊற வச்சிடணும். தண்ணியில் மஞ்சள் போட்டு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் லைட்டாக வறுத்துக்கணும். அவ்வளோதான். லைட்டாக வறுத்துட்டா போதும். அப்புறம் மறுபடியும் நம்ம வேக வைக்க தான் போகிறோம். எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் இப்படி வைக்கிறோம். ரொம்ப ஃப்ரைடு மாதிரி பண்ணிடக்கூடாது. தொக்குல செய்ய போகிறோம். அதனால் வந்து தொக்கு செய்கிறப்ப ஃப்ரைடு மாதிரி செய்யக்கூடாது, ரொம்ப வறுத்துடக்கூடாது. சும்மா எண்ணெயில் போட்டு லைட்டாக ஒரு வணக்கு வணக்கி எடுத்து வச்சிட்டா போதும். இந்த மாதிரி எடுத்துக்கணும். பாருங்கள் இவ்வளோ வச்சுருக்கேன்னா இதுதான் இந்த மாதிரி எடுத்துக்கணும். புளி ஊற்றிட்டோம், கடுகு தாளித்து புளி ஊற்றிட்டோம். மஞ்சத்தூள் போட போகிறோம். மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, நல்லா கிளறி விடணும். நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் அப்படியே கரைக்கணும். அதுக்கப்புறம் இதில் வந்து கருவாடு போடணும், மிளகாத்தூள் போடணும். கொஞ்ச நேரம் கொதிக்கிட்ட புளி அந்த கருவாடு எடுக்கணும். கொஞ்சம் ஆயில் ஊற்றுறோம், போதும். இது எல்லாமே ஃபுல்லாக சுண்டி சிம்மில் வச்சிடலாம். சுண்டி ஆயில் எல்லாம் வெளியில் வந்துடணும். அதுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சு பாட்டிலில் போட்டு வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு போயிடலாம். கருப்பில் போட்டு அப்படியே இது வந்து ஒரு ஆறு மாதம் ஆனாலும் அப்படியே இருக்கும். நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, சுண்டுற அளவுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். அப்பப்போ எடுத்து ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுட்டா போதும். நல்லாவே நல்லா சுண்டணும். அது வரைக்கும் வச்சிடலாம்.